ஐயோ இந்த கண்ணு வாரியா
அடடா
அண்ணவருக்கு இந்த கண்ணுயிர் போகுது போகும், கண்ணுயிர் போகுது போகும்.
சாமி இந்த கண்ணுயிரே போகுது போ. சாமி இந்த கண்ணுயிரே போகுது போ.
அப்படி முழுசிருக்கும் முழுசிருக்கும் குன்னுடையாக்க ஒன்றுக்கு கண்ணு வழியா கண்ணுயிரானது பிரிஞ்சு போச்சு.
அடடா பிரிஞ்சு போகுது.
அப்ப தண்ணி அப்படியே கிட போகுது, ஓட்டது ஓட்டமான கிடக்குறாங்க.
ஆமா.
அப்பதான் அவரை கவனிச்சு என்னமோ தெரியலையே, உங்க ஐயன் பேச மாட்டேங்கிறாங்களே, இவனை தட்டு தட்டி எழுப்புறாங்க.
அப்பா அப்பா செல்லிமுத்து ஐயா பொன்னையா, ஆமா அப்பா பொன்னையா, ஐயா எழுப்பி பாரு.
ஐயா ஏனுங்கோ, ஐயோ மண்ணா எந்திரிங்க எந்திரிங்க சாமி என்ன சொல்லுது?
ஏனுங்க சுவாமி, எந்திரிங்க சுவாமி, சுவாமி நாதா.
தாமரை கவனிச்சி அழுத புலம்புறாங்க.
ஆமா
அப்படி தாமரையானது அழுது புலம்புகின்ற பொழுது என்னமோ தெரியலையே, பெரிய கவுண்டரும் பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அழுகிறாங்கன்னு சொல்லி அப்ப ஒரு சீக்கிரமாக வளநாட்டு மாநிலம் வாழக்கூடிய குடிப்பிள்ளை அழைத்து வந்தாங்க.
அப்பா அடடா. ஆமாம். சரி. ஆமாம்.
குடிப்பிள்ளை அழைத்து வந்து பக்கத்துல கூப்பிட்டு, அட பெரியவையா, என்னமோ தெரியல, காடுகர போன பெரிய கவுண்டர் வந்து படுத்தவைய பேச மாட்டேங்கிறாங்க, தண்ணி இறங்க மாட்டேங்குது, முழிச்சது முழிச்ச மாதிரி இருக்கிறாங்க, கை காலெல்லாம் ஓட்டது ஓட்ட மாதிரி இருக்குது, என்னன்னு வாரு சாமி என்னன்னு சொன்னாங்க தாமரை கவனிச்சு.
அடட. ஆமாம். அப்பா பெரிய பையா நல்லா தான் இருந்தாங்க. அப்பா பெரிய பையா, அப்பா. ஆமா. அப்பா பெரிய பையா, அப்பா.
அப்படி சொல்லையிலே இந்த உள்ளோர குடிப்பிள்ளை பெரிய வயனானவன் வந்து பக்கத்தில் உட்காருகின்ற பொழுது என்னுடைய அத்தனை வணக்கப்பத்தானே அரணாணி கூட கையே பூடுச்சாரே.
அடட அடட. அப்பா. ஆமா. அப்பா
அன்னவருடைய இந்த கை நாடி பார்த்தாரே, கை நாடி பார்த்தாரே.
அப்பா இந்த கை நாடி வாட்டாரே, இந்த கை நாடி வாட்டாரே.
உன்னுடைய தருவரே அந்த வேறாரே பூடுச்சாரே.
சாமி
அன்னவருக்கு எனக்கு ஒரு வேறாடி பார்த்தாங்க, வேறாடி பார்த்தாரே.
அப்பா இந்த வேறலே போடிச்சாரே.
இந்த விரல் நாடி பாட்டாரே, விரல் நாடி பாட்டாரே.
அப்படி பெரிய பையன் கையை பிடிச்சு கை நாடியானது பார்க்கிற, விரலை பிடிச்சு விரல் நாடியானது பார்க்கின்ற பொழுது அன்னவர் கொடியாசாமிக்கப்பத்தானே.
ஆமா. அடட. ஆமா.
ஐயோ இந்த கை வேற சார் இல்லை,
அடட.
அன்னவருக்கு எந்த ஒரு கை நாடி ஓட்டம் இல்லை, கை நாடி ஓட்டம் இல்லை.
அப்பா இந்த கையே வேற சாலில்லே,
உன்னுடைய சாமியானவர்களுக்கு
இந்த கை நாடி ஓட்டம் இல்லை, கை நாடி ஓட்டம் இல்லை.
கருவருக்கு எனக்கு ஒரு வேறானோ வேற சார் இல்லை,
சுவாமி
என் குன்னுடைய சாமிக்கு எனக்கு ஒரு வேறல் நாடி ஓட்டம் இல்லை, வேறல் நாடி ஓட்டம் இல்லை.
சுவாமி இந்த விரலு வேற சாலில்லே, சுவாமி இந்த விரல் நாடி ஓட்டம் இல்லை, விரல் நாடி ஓட்டம் இல்லை.
அப்படி கையானது விரசல் இல்லை, கை நாடிகள் ஓட்டம் இல்லை.
அப்பா அப்பா பெரியவையா, அப்பா பெரியவையா, அப்பா அடடா,
அப்ப சொன்னா பெரிய பையன், ஐயோ சாமி எஜமானே, நம்ம உடைய சாமியான பெரிய கவுண்டர் பாருங்க சுவாமி.
அப்பா பெரியவையா, ஐயா,
அந்த நேரத்திலேங்க சாமி அன்னவர் எனக்கு மாண்டு மாடுஞ்சாங்கோ
அப்பா பெரியவையா,
சுவாமியா இந்த மண் மேலே சாஞ்சாங்கோ, மண் மேலே சாஞ்சாங்கோ.
அப்பா இந்த மண் மேல சாஞ்சாரே, அன்னவர் இந்த மண் மேலே சாஞ்சாரே.
ஐயோ சாமியா எனக்கு ஒரு செத்தை மாடுஞ்சாங்கோ,
அப்பா பெரியவையா,
நம்ம பெரிய கவுண்டர் எனக்கு ஒரு சீவாளோ அஞ்சாங்கோ, சீவாளோ அஞ்சாங்கோ.
அப்பா இந்த ஜீவலோகம் சேர்ந்தாரு, இந்த ஜீவலோகம் சேர்ந்தாரு.
ஐயோ சாமி தாமரையாத்தா எஜமா பொன்னாபுரம் சுவாமி சின்னாண்டவரே, இன்றைய தினமானது நம்ம பெரிய சமாங்க பாருங்க சாமி.
அப்பா பெரியவையா, அடடா, ஆமா
ஏதோ ஆகாத மோசமானது ஆகிவிட்டதுங்க சாமி.
ஐயா பெரியவையா,
அவர்கள் ஆயுள் காலங்கள் முடிந்த போச்சுங்க சமானே. ஆனா அவைய பாருங்க சாமி, மண்ணுலகமானது விட்டு விண்ணுலகமானது போயிட்டாங்க சாமி.
அப்பா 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 பெரியவையா,
அவைய காலாகதி அடைந்து விட்டாங்க சாமி.
அடடா,
பெரிய சமாங்க இறந்து போயிட்டாங்க சாமி.
அப்பா பெரியவையா, என்னப்பா சொல்லுற?
ஆமாங்க சாமி, பெரிய கவுண்டர் இறந்து போயிட்டாங்க சாமி.
அப்பா பெரியவையா,
பெரிய கவுண்டர் இறந்து போயிட்டாங்க சாமி, ஒண்ணும் பண்ண முடியாதுங்க.
அப்பா
ஆமாங்க சார், இப்பத்தே 5 நிமிஷம் ஆகுது உயிர் போய் என்று சொல்லையிலே அப்பதான் வணக்கம் தானே.
ஐயோப்பா, அடட சுவாமிநாத
ஐயோ சாமி, நான் ஒரு நாள் ஒரு பொழுதும் கூட என்னை விட்டு போட்டு இருக்க மாட்டீங்களே மன்னா, என்னை விட்டு போட்டு நீங்க இப்படி போயிட்டீங்களே சாமி, என் தலையில ஓட்டு உடைச்சுட்டீங்களே மன்னா என்ற தாமரையப்பாள உடம்பிட்டார் அன்னக்கோடி தாமரையா.
மன்னா, ஐயோ சாமி, சாமிநாதா, ஐயோ சாமிநாதா, சாமி, நான் இந்த பொட்டு இழந்தேன், பூவே இழந்தேன். எனக்கு வந்த புண்ணியர நான் இழந்தேன், புண்ணியர நான் இழந்தேன்.
சுவாமி.
ஐயோ சாமி.
ஐயோ, நான் அந்த புண்ணியனே நான் இழந்தேன். என்னோட இந்த புண்ணியனே நான் இழந்தேன்.
சாமி, இந்த மஞ்சோ மனம் இழந்தேன்.
பிராணநாதா.
நான் இந்த மன்னவர நான் இழந்தேன், மன்னவர நான் இழந்தேன்.
சுவாமியே, நான் அந்த மஞ்சோ மனம் இழந்தேன்.
சுவாமி.
என்னோட இந்த மன்னவானே நான் இழந்தேன். மன்னவானே நான் இழந்தேன்.
சுவாமி, இந்த எங்கேயோ செம்மானோ எனக்கு இந்த எடருதுன்னே நான் இருந்தேன், எடருதுன்னே நான் இருந்தேன்.
ஐயோ சாமி, எனக்கு நான் இருந்தேன்.
ஐயோ சாமி.
ஏறாரு நான் இருந்தேன்.
சாமி, இந்த காலடியே செம்மானோ
பிராணநாதா.
எனக்கு இந்த காதாரி வீழந்ததென்னோ, இந்த காதாரி வீழந்ததென்னோ.
ஐயோ சாமி, எனக்கு இந்த காரிய செம்மானோ.
சாமிநாதா.
மன்னா, எனக்கு காதாரி வீழுந்தால் என்ன? காதாரி வீழுந்தால் என்ன?
சாமி, இந்த தூரத்திலே வேயும் மழை
பிராணநாதா.
எனக்கு இந்த தூத்தாலுன்னு நான் இருந்தேன், தூத்தாலுன்னு நான் இருந்தேன்.
சாமியே, எனக்கு இந்த தூரத்திலேயும் மரே.
சுவாமிநாதா.
வளநாட்டிலே நாளைக்கு ஒரு தூத்தாரே நான் இருந்தேன். தூத்தாரே நான் இருந்தேன்.
சுவாமி, இந்த தூரல போகாமே
ஐயோ சாமி.
என்னோட மாளிகையில சுவாமி இந்த தூருழுக பெஞ்சதென்னும், தூருழுக பெஞ்சதென்னும்.
பிராணநாதா.